ஒரு லட்சம் டிசம்பர் பதினான்கு வருகின்ற பதினோரு

இரண்டாவது பேருருக்கு 5 ஹோண்டா போண்ட ரேயன் சேலவோடு மாதிரி இரண்டாம் பனகா இரண்டாவது பேருருக்கு 5 ஹோண்டா ரேயன் சேலவாரி ஜனாதினோட ஒன்றிய சேலவ மோண்டோட பேருருக்கு நாடானி சூரியாபனா கொண்டல்ல 4வது தடக்கு கரကြီး கரதா கொண்டல்ல இந்ததுது சொன்னங்க ப பேருருக்கு பேருருக்கு ஹோண்டா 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 ரேயன் லைட்யா ஒன்று பதிர சின்னமாக்க ஒன்றுல்ல எப்படி வேலை கட்டா பேருமான நான்காவதூர் வேலி புதுக்கோட்டை மாவட்ட கல்லாப்பேட்டை மண்டையம்

முதல்புரமா நகரம் பட்டியாபுரமா வெண்மதவா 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 கடபயான போராட்டத்திற்கு பிரவேல்பெர்சரேருக்கு கோட்டைர் தினேஷனா ஐ.எம்.டி. மணி காரைய டாலியா ட்ரைட் வந்துยம்மா. நாளைக்கு நாங்க பாட்டக்க வெளியில ஊரே ஊரே ஆட்ட வருது. கொண்டா நம்ம வந்துரு. ஆல்லா एवरीவேரி ஒன். நம்ம என்ன சாதனை பண்ணறேங்க பைய. அவங்க ஹிருமான் எல்லாம் வந்துரு. ஓட்டலாம் ஓட்டலாம். வாடா பரோலா. பரோலா நம்ம வெளிய ஊதிரா போறோம். நான் ஓடிங்க. மாலவன் வந்துரு. நீ புத்தி கேர் பண்ணு.

நகர <appreciated so my |ms|>

நெடுஞ்சாலத்துறை நல்ல பாடம் வந்து சொல்லுங்க போய் நம்ம நெடுஞ்சாலத்துறை எல்லாம் இருக்கிறதுலே ஏகப்பட்டது கடுமையான போராட்டம் ஒன்றும் இல்லை இருந்தது இல்லை நல்ல பதில் பண்ணுங்க நல்லா அவங்க நீங்கள் சொல்லுங்க கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதல் லாபத்தா புதுக்கோட்டை மாவட்டம் திங்கவனம் ஜெமீன் ராஜா அனைத்து வீரனே இடது பக்கம் போய் வலது பக்கம் ராயத்தை சுற்றினா சரியா நீங்க வலது பக்கம் போகக்கூடாது முதல்ல வலது பக்கம்

இது <mileeso> வந்து <mapleNo boundaries> <si suppression> <descon TU digitizer> <ugenicori> அண்ணே டிரைவரே மேல படிச்சேன் அனுசரிச்சு போனே இரண்டாவது நகர் நகரம் போட்டி வாழ்க்கை பெரிய நிறைவாக எந்த யாருமோன் சாமி குமார் புதியபுர பண்ணி வெறித்த ஐயனா அருந்துனா கமிட்டி இருந்தால் இப்படியா இருக்கணும் ரைட் ஓகே வாழ்த்துக்களை வாழ்த்துக்கள் கூட்டுடா திருடா தேடுதா இரண்டாவது பருவக்குவட்டை மாவட்டம் புக்கியாவட்டம் பேசுகிற ராஜா தப்பி பைக் யாரும் உள்ள வந்துடக்கூடாதே ஆமா பைக் யாரும் உள்ள வந்துடக்கூடாதே அதே பஸ் நிக்கிட்டு போன திருச்சி வந்து கொஞ்சம் நின்று போக கூட போட்டு போற முடியலை

அதிக லை மாடு பிரிக்க மாடு பிரிக்கிறாங்க ஓட்டுங்க ஓட்டுங்க 아니、嗯 அவனியாபுரம் மலக நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் புலிவங்கர் இருப்பு இடத்தை ஐயனார் மூட முதல் ஆமாட்டாங்க இரண்டாவது இருக்கு பெருவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் சிங்கியவனம் ஜமீன் ராஜா நேரம் நேரம்பட்டி வாரிக்கு ஒரு வைத்தியா கல்லாப்பேட்டை மந்தையம்மாள் பரலி அபிநாத் வடவையில் ஆர்கே சேர்வாய்

கொடி போட. ஓடுங்க ஓடுங்க. முதல் பேட்ச் பெரிய இருந்து வெங்கணம் மெமின் ராஜா. ஓடு ஓடு ஓடு. நேரம் பார்த்து வலக்கு ஒரு ஓடியா போடுடா. ஒரே தட இருந்து பெரு வெங்கடா. போடுடா, வெង போடு. வெង போடு வெង போடு. இங்க தவிது அந்த ரெண்டாவது ஒரு யாரோ கேலி பண்ணுதா? ரெண்டாவது ரெண்டாவது பக்கத்துல உள்ள வந்துட்டாரு. ரைட் ரைட். என்ன சொன்னாருப் போயே. ஓடுங்க ஓடுங்க ஓடு. பந்து திரிகறா போட்டு ஓடு ஓடு என்னடா இது ஓடு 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 மாடு பிரிக்கிறாங்க போடு பா போடு பா போடு ஓடி ஓடா ஓடி நீ ஓம ஓடி வாங்கக்ளே ஒரு ஓட்டாலி ஒரு ஓட்டாலி உட்கார்ந்து வச்சிருக்கீங்க இப்ப எப்படி ஓடலமா வடமையான போற டேய் டேய் தவித்த படுத்துறடா வாடா மாடு பிரிக்கிறாக பா இருடா அட பேர் என்ன

வந்துடுச்சா இல்லை வெயிட் பண்ணு வெயிட் பண்ணுங்கள் வெயிட் பண்ணுங்க துப்பாட்டுங்க ஹலோ ஓட்டுங்க சரியாக வந்தரிச்சு போங்க கடுமையான பாண்டிபா <laughs> <laughs> மானமேனரி நம்பர் 19 மலைச்செட்டு இரண்டாவது ரவினாபுர மலைதெனிவா ஏ.ஆர். மோகன் அப்படி மானந்த விரகோடி நீலமேகம் ஐயா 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 தளியா அப்படி மானந்த விரகோடி நீலமேகம் சேரர் நம்பர் 19 கிராமமேனரி தருமையான கோடைக்குல ஐந்தாவது பதங்கள் வரளிய வரலி கள்ளாபென ਮੰंदிரமா